PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது இறைவார்த்தை ஒன்று. மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய கரம் நம்மை ஆசிர்வதிக்க முடியாதபடி, நமக்கு தயவு பாராட்டாதபடி அது குறுகிவிடவில்லையாம். அவருடைய காதுகள் நம்முடைய ஜெபத்தையும் நம்முடைய கண்ணீரையும் நம்மளுடைய அங்கலாய்ப்பையும் கேட்க முடியாதபடி மந்தமாகிவிடவில்லையாம். இறைவன் அவருடைய கரத்தையும் அவருடைய காதுகளையும் நம் பக்கமாய் திருப்பியிருக்கின்றார். இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பது எனக்கு பிரியமானது என்று சொல்லுகின்ற தேவன் நம்மை மீட்க, நம்மை காக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கின்றார். அவருடைய கரம் எப்போதும் நம்மை பாதுகாக்க செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அவருடைய காதுகள் நம்முடைய குரலை, ஜெபத்தை கேட்க ஆவலாய் காத்திருக்கின்றது. இறைவன் பால் நம்புவோம், அவர் நம்மை மீட்டு காப்பார். ஆமேன். God bless you.